அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை 21லேருந்து 27 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குடும்பத்தில் எல்லாருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். அது வீட்லேயும் நல்ல மகிழ்ச்சியான சூழல் தான் இருக்கும். நல்ல செய்தியும் கிடைக்கும். ஆனால் தேவையில்லாத கெஸ்ட்டு அவங்க மூலமாக உங்களுக்கு செலவு அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சில தவறான புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான, இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இல்லை புதிய வேலை பார்க்க ஆரம்பிக்கிறது, இதற்கெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குது. பொருளாதார விஷயங்களில், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது முக்கியம். செலவில் கொஞ்சம் கவனம் வைங்க. தொழில் சம்மந்தமாக முதலீடு அது மாதிரி பண்ணுறீங்கன்னா முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் எடுக்கணும். ஏன்னா முடிவெல்லாம் அந்த டயத்துக்கு நம்ம செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் சீக்கிரம் முடிவு எடுத்தீங்கன்னா அது மூலமாக லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நல்ல உடல் அதை முன்னிட்டு நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிட்டு நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை செஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காரம் அதிகம் உள்ள உணவுகளை நீங்கள் சாப்பிட வேண்டாம். உடம்பு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்பப்போ மனசு கொஞ்சம் கவலை இருக்கலாம், மன உளைச்சல் ஏற்படலாம், ஏமாற்றம் ஏற்படலாம். அதெல்லாம் வந்தால் கூட எதிர்காலத்தை மனசில் வச்சு எல்லாத்தையும் சமாளித்து முன்னேற்றத்தை நோக்கி முன்னேற்ற பாதையில் மனசை வச்சு முழு மூச்சை அதற்காக தினம் உழைச்சு முன்னேறத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைங்களுக்கு வெளிநாட்டில் படிக்கிறதுக்கோ இல்லை வெளிநாட்டு பள்ளியில் சேர்றதுக்கோ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதுக்கு கூடுதல் ஆவணங்கள் தான் தேவைப்பட்டு கொஞ்சம் டிலே ஆகலாம். நீங்கள் செலவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தினருக்காக எதுவும் அவங்கள காயப்படுத்தாமல் உணர்ச்சி அடிப்படையில் முடிவெடுக்காமல் நிதானமாக இருங்க. நன்றி.